விருச்சிகம் உங்கள் ஜென்ம ராசிக்கு நாலில் இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடம் வருகிறார். இதற்கு முன் நாலில் இருந்த சனி பகவானால் ஏழரை சனிக்கு நிகரான துன்பத்தை நீங்க அனுபவித்தீர்கள். கொடுமையான கொடுமை. இப்போது உங்களுக்கு விடுதலை. ஐந்தாம் இடம் தரக்கூடிய பல பலன்கள் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நாளும் இப்போது நல்ல உயர்வான பலன்களை அனுபவிக்கக்கூடிய நாளும் உங்களுக்கு வந்துவிட்டது. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை விலகும். மன உளைச்சலிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். டென்ஷனிலிருந்தும் நீங்கள் தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் நீங்கள் விடுதலை அடைவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். கோர்ட்டு வம்பு வழக்கு உங்கள் விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பெண்களால் ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்ல பலனை எதிர்பார்க்கக்கூடிய இருபாலரும் உதவி செய்து கொண்டால் இருபாலரும் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். மற்றும் புதிய ஒப்பந்தம் நல்ல கை கொடுக்கும். வெளிநாடு பயணம் நல்ல கை கொடுக்கும். புதிய முதலீடு கை கொடுக்கும். புதிய வீடு கட்டலாம். ஆனால் நீங்கள் ராகுகேது பயிற்சியின் போது மட்டும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. ராகுகேது பயிற்சிக்கு உங்களுக்கு அவ்வளவாக உசிதமான இடத்தில் உங்களுக்கு ராகுகேது செல்லவில்லை. வெளிநாடு பயணம் நன்கு கை கொடுக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் வசிப்பவர்கள் அங்குள்ள நண்பர்களிடம் மட்டும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுதல் நல்லது. மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு எட்டாம் இடம் வருவதால் கல்வியில் சற்று இனிமேல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருச்செந்தூர் சென்று கடலில் நீராடிவிட்டு ஆழிக்கடலில் குளித்துவிட்டு திருச்செந்தூர் முருகனுக்கு நீங்கள் சந்தன காப்பு அணிவித்து அவரை மனதார வேண்டி வந்தீர்களானால் உங்கள் கஷ்டங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழிற்கல்வி அருமையாக கை கொடுக்கும். வேதியியல், அகழ்வு ஆராய்வு ஆகிய கல்வியில் பிளஸ் டூ படித்த மாணவர்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். அகழ்வாராய்வு செய்யும் இறப்பு ஆராய்ச்சியாளர்களுக்கு பதவி பட்டம் உண்டு. நல்ல உயர்வான பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டிஎன்பிசி எழுதினீர்களால் உங்களுக்கு கட்டாயம் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆசிரியர்களை அனுசரித்து நீங்கள் கல்வி கற்றீர்களானால் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. குரு தரிசனம் சென்று வாருங்கள். குருவை மதியுங்கள். ஆலங்குடி செல்லுங்கள். தென்குடி திட்டை சென்று வாருங்கள். குருவை வணங்கி வாருங்கள். குருவிற்கு நெய் தீபம் பதினான்கு நெய் தீபம் ஏற்றி குருவை வணங்குங்கள். நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் மாணவ மாணவிகளுக்கு உண்டு. விவசாயிகளுக்கு நெற்பயிர் நல்ல கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய போர் போடுவீர்கள். தங்கள் நிலத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். உடல் ரீதியான பிரச்சனைகள் கட்டாயம் தங்களுக்கு விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருவிடைமருதூர் மட்டும் சென்று அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். அங்கு மூகாம்பிகைக்கு இருபத்தோரு தீபம் ஏற்றி நீங்கள் மூகாம்பிகையை வணங்கிவிட்டு வாருங்கள். நல்ல பலன் உங்களுக்கு கட்டாயம் உண்டு. மின்சார சாதனங்களை உபயோகப்படுத்தும் போது மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி பெண்களுக்கு பொன் பொருள் ஆகியவை சேரும். விருச்சிக ராசி அரசு ஊழியர்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பதவி உயர்வும் மாற்றமும் பட்டங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்லூரி முடித்த மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைத்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. அரசியல்வாதிகள் குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல் முழுமையாக ஈடுபடலாம். ஆனால் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.